ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஐபிஎல் தொடரின் 22வது லீக் போட்டியில் சிஎஸ்கே மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடைபெற்ற போட்டியில் பஞ்சாப் அணியில் அதிரடியாக விளையாடி சதம் விளாசிய இளம் வீரரான பிரியான்ஷ் ஆர்யா அவர்களை பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி அவர்கள் போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க நேரில் போய் செஞ்ச ஒரு செயல் தான் தற்போது அனைவருக்குமே பெரிய ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. முதல் இன்னிங்ஸ் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு கூட போகாமல் அந்த இளம் வீரர் அழைத்து அவங்க முக்கியமான விஷயத்தை பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல் தொடரின் 22வது லீக் போட்டியில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த இரண்டு அணிகள் வந்து மோதுறாங்க. சண்டிகரில் நடைபெற இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண பஞ்சாப் அணி கேப்டனான ஸ்ரேயஸ் ஐயர் முதல்ல பேட்டிங்கை தேர்வு பண்ணாங்க. அதன்படி அந்த அணிக்கு துவக்க ஆட்டக்காரராக பிரியான்ஷ் ஆர்யா அவர்களும் பிரப்சிம்ரன் அவர்களும் களமிறங்கினாங்க. இதில் பிரப்சிம்ரன் 2 பந்துகளில் ரன் எதுவும் எடுக்காமல் முகேஷ் சௌத்ரியோட பந்து வீச்சில் போல்ட் ஆகிட்டாங்க. ஆனால் நிலைத்து நின்று விளையாடிய பிரியான்ஷ் ஆர்யா 42 பந்துகளில் 9 சிக்ஸர் 7 பவுண்டரிகளோடு 103 ரன்களை வந்து குவிச்சாங்க. அடுத்ததாக அதிகபட்சமாக சஷாங்க் சிங் பார்த்தீங்கன்னா 36 பந்துகளில் 52 ரன்களும், மார்க்கோ ஜான்சன் 19 பந்துகளில் 34 ரன்களும் வந்து குவிச்சாங்க. இதன் மூலமாக 20 ஓவர் முடிவுக்கு 6 விக்கெட் இழப்பிற்கு பஞ்சாப் கிங்ஸ் அணி 219 ரன்களை வந்து குவிச்சிட்டாங்க. அதற்கு பிறகு சிஎஸ்கே அணி பார்த்தீங்கன்னா 20 ஓவருக்கு 220 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி தற்போது விளையாடி கொண்டிருக்காங்க. இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி பார்த்தீங்கன்னா 5 கேட்ச் வாய்ப்புகளை நழுவ விட்டது. இந்த போட்டியில் அதிகமான ரன்களை வாரி வழங்கியதற்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னே சொல்லலாம். இந்த போட்டியில் துவக்க ஆட்டக்காரரான பஞ்சாப்பை சேர்ந்த வீரரான பிரியான்ஷ் ஆர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா 42 பந்துகளில் 103 ரன்களை குவிச்சது அந்த அணியில் ஒரு அதிகபட்ச ஸ்கோராகவும் தற்போது அமைஞ்சிருக்கு. இவருடைய ஷாட் ஒவ்வொன்றுமே வந்து அருமையாக இருந்துச்சு. இந்த முதல் இன்னிங்ஸ் முடிஞ்ச உடனே அனைத்து வீரர்களுமே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போகும்போது மகேந்திர சிங் தோனி அவர்கள் மட்டும் பஞ்சாப் அணியின் ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போய் அங்கு இருந்த இளம் வீரரான பிரியான்ஷ் ஆர்யா அவர்களை அழைத்து அவரை வெகுவாக பாராட்டியிருக்காங்க. உன்னுடைய ஷாட் செலெக்ஷன் அத்தனையுமே ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. கிளியர் ஹிட்டிங் மைண்டோட நீ வந்து விளையாண்ட ஒவ்வொரு பவுலரையுமே எப்படி அட்டாக் பண்ண வேண்டும் அப்படிங்கிறத நீ முன்கூட்டியே தேர்வு பண்ணி அந்த ஒரு திட்டத்தை நீ வந்து சரியாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்க. உன்னுடைய கடுமையான பயிற்சியின் மூலமாக தான் இந்த ஒரு விஷயம் வந்து சாத்தியமாயிருக்கு. இந்த இன்னிங்ஸ் கண்டிப்பாக ஐபிஎல் வரலாற்றில் ஒரு முக்கியமான இன்னிங்ஸாகவும் அமையும். இந்த அளவுக்கு ஒரு இளம் வீரர் இவ்வளவு தெளிவான ஒரு இன்னிங்ஸை விளையாண்டு நான் பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி அவர்கள் அந்த இளம் வீரரான பிரியான்ஷ் ஆர்யா அவர்களை பாராட்டியிருக்காங்க. 24 வயது நிரம்பிய இந்த பிரியான்ஷ் ஆர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த போட்டியில் டக் அவுட் ஆகியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் தற்போது சதம் விளாசி அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்காங்க. தற்போது மகேந்திர சிங் தோனி அவர்களை இந்த அளவுக்கு இறங்கி போய் பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்த இளம் வீரராக இவர் வந்து இருக்காங்க. இதன் காரணத்தினால இவருக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலம் இருக்குது. கண்டிப்பாக இவங்க இந்திய அணியில் எதிர்காலத்தில் ஒரு நல்ல வீரராக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இவருக்கு தற்போது சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.